நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணாயினும் நாமம். ஆன்மீகத்தில் ஒளிந்திருக்கும் 10 அறிவியல் உண்மைகள். முன்னோர்கள் சொல்லியிருக்கும் ஆன்மீக அறிவை ஒவ்வொன்றுக்கும் பின்னால் 1000 ஆண்டுகால அனுபவம் மட்டுமல்ல, அறிவியலும் கலந்திருக்கிறது. அவற்றை ஆராய்ந்து பார்த்தால் நாம் முன்னோர்களின் மதிநுட்பம் உங்களை வியக்க வைக்கும். ஒரு சோற்று பதமாக கீழே சில உதாரணங்கள். விசேஷ வீட்டில் வாழைமரம் மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். மங்களகரமான விசேஷ நாட்களில் கூடும் மக்கள் கூட்டங்களின் வெளிப்படும் மூச்சுக்காற்றின் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் வியர்வை நடி அதிகமாக இருக்கும். அதனால் கூட்டத்தில் மூச்சுத்திணறல் ஏற்பட வாய்ப்புண்டு. மாசுபட்ட காற்றை தூய்மைப்படுத்த ஆக்சிஜன் நிரம்பிய நல்ல காற்றாக மாற்றி வழங்குவதுதான் வாழை மரம் மாவிலையும். அதனால்தான் இவற்றை விசேஷ நாட்களில் கட்டச் சொன்னார்கள் முன்னோர்கள். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் விரதம் முடிக்கும்போது அகத்திக்கீரை சாப்பிட வேண்டும். பொதுவாக மாதத்துக்கு ஒரு முறையாவது மென்று விழுங்கும் திட ஆகாரங்களை உட்கொள்ளாமல் இருந்து இரைப்பைக்கும் உடலுக்கும் குறைவான வேலை கொடுப்பது உடலுக்கு மிகவும் நல்லது. அதே நேரம் திட உணவை உட்கொள்ளாமல் இருப்பதால் சிலருக்கு வயிற்றில் இருக்கும் அமிலங்களால் பாதிப்பு ஏற்பட்டு புண்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதனை தடுக்க அகத்திக்கீரை அருமருந்து. எனவேதான் ஏகாதசி விரதம் முடிக்கையில் அகத்திக்கீரையை சாப்பிட சொன்னார்கள். தவிர அகத்திக்கீரையில் இரும்பு சத்து அதிகம். விரதம் இருந்து களைத்து போன உடலுக்கு அது எனர்ஜி கொடுக்கும். வெள்ளி செவ்வாய் வீடு முழுக்க சாம்பிராணி புகை போட வேண்டும். பொதுவாக வீட்டில் உற்பத்தியாகும் பூச்சி தொல்லை, கொசு தொல்லை நீங்கள் நாம் செய்யும் இயற்கையான வழிமுறையே இது. சாம்பிராணி மணம் பல்வேறு விதமான பூச்சிகளையும் கொசுக்களையும் எதிர்க்கும் வல்லமை கொண்டது. வாசலில் உள்ள நிலைப்படியில் மஞ்சள் தட வேண்டும். மஞ்சள் மிக நல்ல கிருமி நாசினி. வெளி வெவ்வேறு கிருமிகள் உள்ள இடங்களுக்கு சென்று திரும்பும் நம் கால்கள் முதலில் மிதிப்பது நம் வாசல் நிலைப்படிதான். அதற்கு மஞ்சள் தடவப்பட்டிருந்தால் அந்த கிருமிகள் உள்ளே வரவிடாமல் தடுத்து நோய் தொற்றுகளை தவிர்க்க வழிவகுக்கும். இடி இடிக்கும்போது அர்ஜுனா அர்ஜுனா என்று சத்தமாக சொல்லுங்கள். இடி சத்தம் பலமாக ஒலிக்கும்போது அது செவிப்பறையை தாக்கி கிழிக்கும் அபாயம் உண்டு. அர்ஜுனா என்று சொல்லும்போது என்று கத்தும்போது வாய் அகலமாக திறப்பதால் ஒலியானது இரண்டு பக்கமாகவும் சென்று செவிப்பறை கிழிப்பது, காது அடைத்து கொள்வது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கிறது.
நகத்தை கடித்தால் தரித்திரம். நகத்தை கடிக்கும்போது நகத்தின் இடுக்களில் உள்ள அழுக்குகள் வயிற்றுக்கு சென்று நோய் தொற்றை உருவாக்கும். நகத் துணுக்குகளை விழுங்கி அதனால் உபாதைகள் ஏற்படவும் வாய்ப்பு அதிகம். அதனால்தான் நகம் கடிப்பதை தரித்திரம் என்றார்கள் பெரியோர். உச்சி வெயிலை கிணத்தை எட்டி பார்க்கக்கூடாது. உச்சி வெயிலும் போது உச்சி வெயில் படும் நேரங்களில் சூரிய ஒளி நேரடியாக கிணற்றில் விழுகிறது. இதனால் திடீரென்று வேதிவினை நடைபெற்று கிணற்றுக்குள் விஷவாயு உண்டாகலாம். அந்த தருணத்தில் கிணற்றில் எட்டி பார்த்தால் மயக்கம் உண்டாகவோ அல்லது காரணமாக கிணற்றுக்குள் தவறி விழவோ வாய்ப்பு உண்டு. வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது. நம் புவியின் மையப்பகுதி இருக்கும் காந்த விசையானது வடக்கு தெற்காகத்தான் இயங்குகிறது. எனவே வடதிசையில் தலை வைத்து படுக்கும்போது காந்த விசையால் நமது மூளையின் செயல்திறன் குறைய வாய்ப்புள்ளது. கோயிலை விட உயரமாக வீடு கட்டக்கூடாது. பலத்த இடி இடிக்கும் கோயில் கோபுரங்களின் உச்சியில் அமைக்கப்பட்டிருக்கும் கலசங்கள் அந்த மின் அதிர்ச்சியை உள்வாங்கிய தரைக்கு கடத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் அந்த கோபுரத்துக்கோ சுற்றியுள்ள வீடுகளுக்கோ எந்த பாதிப்பும் இருக்காது. இதை தவிர்ப்பதற்காகவே இடிதாங்கி அறிவியல் வசதி இல்லாத காலத்தில் கோயிலை விட உயரமாக கட்டடம் கட்ட வேண்டாம் என்று சொல்லி வைத்தார்கள் முன்னோர்கள். வீட்டு வாசலில் முருங்கை மரம் வைப்பது வீட்டுக்கு ஆகாது. மரங்களில் மிகவும் அடர்த்தி இல்லாத மெல்லிய கிளைகளை கொண்ட மரம் முருங்கை. அதனால் வீட்டில் இருக்கும் குழந்தைகள் விளையாட்டாக அதில் ஏறி விளையாடினால் கிளை முறிந்து குழந்தைகள் கீழே விழுந்து காயம்பட வாய்ப்புள்ளது. மேலும் கம்பளி பூச்சிகளின் புகலிடம் முருங்கை மரம் என்பதால் வீட்டுக்குள் கம்பளி பூச்சி அதிகம் பரவும். அதனால் பெரியோர்கள் காரணம் இல்லாமையோ காரியம் இல்லாமையோ எந்த நல்ல கருத்துக்களையும் நம் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய நல்ல வார்த்தைகளும் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொண்டு அறிவியல் ஆராய்ச்சி செய்தாலும் சரி, விஞ்ஞான ரீதியும் சரி, நம் முன்னோர்கள் முன்னோர்கள் தான். அவர்களுக்கு தெரியாதோ அவர்கள் சொல்லாதோ இந்த விஞ்ஞான உலகத்தில் கண்டுபிடிப்பது என்பது இல்லை. பரதத்துவம் என்றால் என்னவென்று தெரியுமா? எப்போதும் நம்மை ரட்சிக்கும் பரமாத்மா. ஸ்ரீரங்க சேத்திரத்தில் பராசர் பட்டர் என்கிற ஆச்சாரியர் இருந்தார். ரங்கநாத புரோகிதர். அவர் சகஸ்ரநாமத்தை பாஷ்யம் எழுதியிருக்கிறார். பகவத் குண தர்ப்பணம் என்று பெயர் அதற்கு. பகவானுடைய கல்யாண குணங்களை காட்டக்கூடிய கண்ணாடி அது. ஸ்ரீரங்கத்தில் இருக்கும்போது சிறுவர்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுப்பது வழக்கம். அப்போது ஒரு பெரிய வீதி வித்வான் வழியே போனார். அவர் அவ்வாறு சொல்லுகிற போது ஒரு பெரிய வித்வான் வீதியே போவார். அந்த வித்வான் போனால் பராசர் பட்டர் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார், விசாரிக்க மாட்டார். அவர் போன சிறிது நேரத்துக்கெல்லாம் ஒரு பெரிய செப்புச்சம்பை நன்றாக பளபளவென்று தேய்த்து எடுத்துக்கொண்டு உஞ்சுத்தி பிராமண ஒருவர் வருவார். அரைகுறையாக ஒரு ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டு வீதியோடு போவார். ஸ்லோகத்தையும் தப்பாக சொல்வார். பாத்திரம் ரொம்பவும் அளவுக்கு வீதியில் சுற்றிவிட்டு வீட்டுக்கு புறப்பட்டு போய்விடுவார். நிரஷா குஷி, அவர் ஒன்றும் தெரியாதவர். அவர் வந்துவிட்டால் பட்டர் அவரை பார்த்து ஒரு அரை மணி நேரம் விசாரிப்பார். தேவரே, எப்படி இருக்கிறீர்கள்? சௌக்கியமாக இருக்கிறீர்களா? குடும்பம் நன்றாக உள்ளது என்றார். ஒன்றுமே தெரியாத ஒருத்தர் வருகிறார். அவரும் அரை மணி நேரம் விசாரிக்கிறீர். மகா வித்வான் போனால் எதுவும் கேட்காமல் இருக்கிறீர்களே என்று சிஷ்யர்கள் கேட்டார்கள் பட்டரிடம். அதுக்கு அவர் சொல்கிறார், உங்களுக்கு ஒன்றும் தெரியாத இது பற்றி நாளைக்கு நான் காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு இருக்கிறார். அப்போது அந்த பெரிய வித்வான் வந்தார். அவருக்கு பூர்ணகும்ப மரியாதை எல்லாம் கொடுத்து உள்ளே அழைத்து கொண்டு வந்தார் பட்டர். வாருங்கள் என்று அழைத்து உபசரித்துவிட்டு உட்கார்ந்த உடனே பட்டர் அவரை பார்த்து கேட்கிறார், பரதத்துவம் நாம கிம், பரதத்துவம் என்றால் என்ன, எது? உடனே அந்த மகான் சொன்னார், எனக்கு எங்கெங்கே சந்தேகமோ அங்கே நீங்களும் கேள்வி கேட்டு விடுகிறீர்கள். இதனை சாஸ்திரம் படிக்கும்போது பரதத்துவம் என்று நிர்ணயம் பண்ண முடியாமல் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறேன். ஒன்றும் புரியவில்லை. நீங்களும் அதையே கேட்கிறீர்களே, சரி நீங்கள் போகலாம் என்று அவரை அனுப்பிவிட்டார். வித்வான் போன உடனே உஞ்சவர்த்தி பிராமணர் வந்தார். அவரை வீட்டிற்குள்ளே அழைத்த பட்டர் உடம்பெல்லாம் நடுங்கிறது. அங்கே அந்த ஏழை பிராமணருக்கு கூப்பிடுகிறவரோ பெரிய வித்வான், இவரோ ஒன்றும் தெரியாத அஞ்ஞானி அறிவிலி. இவரை கூப்பிட்டு உள்ளே உட்கார வைத்து பட்டர் கேட்கிறார், சுவாமி ஒரு சின்ன சந்தேகம் என்று. உடனே மூர்ச்சையாகிவிடும் போலிருந்து பிராமணருக்கு. பட்டர் அவரை ஆசுவாசப்படுத்தி, சுவாமி பயப்படாதீர், ஒரு சின்ன கேள்வி உம்மை பார்த்து கேட்கிறேன், பரதத்துவம் என்றால் என்னவென்று. பட்டர் இதை கேட்டதும் தான் தாமதம். பிராமணர் உடனே கையில் இருந்த சொம்பை கோபத்துடன் தூக்கி எறிந்தார். அது போய் ரங்கநாதருடைய கோயில் சுவரில் அடித்து கீழே விழுந்தது.
அவர் பட்டரை பார்த்து பேசினா, பரதத்துவம் தெரியாமலா இத்தனை நாட்கள் இங்கே பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், நீ என்னவோ பெரிதாக சொல்லிக் கொடுக்கிறீர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேனே, பரதத்துவம் உனக்கே தெரியாதா என்று கேட்டார் அந்த உஞ்சிவர்த்தி பிராமணன். சரி, உமக்கு தெரியாத பரதத்துவம் திரும்பி கேட்டால் ஏன் தெரியாது? இதோ உள்ளே படுத்து கொண்டிருக்கிறானே அந்த ரங்கநாதன் தான் பரதத்துவம், இதில் உமக்கு என்ன சந்தேகம்? இது சொன்னுடனே பராசர பட்டர் விழுந்து விழுந்து அவரை சேவிக்கிறார். எல்லா சிஷ்யர்களும் கண்களில் ஜலம் வருகிறது. எல்லா சாஸ்திரங்களையும் படித்தும் பரதத்துவம் என்றாலே என்னவென்று சொல்ல முடியவில்லையே என்று அந்த மகா வித்வான்களால். ஆனால் உஞ்சிவர்த்தி பிராமணருக்கோ ஒன்றும் தெரியாது. ரங்கநாதன் பரதத்துவம் என்கிறார், எது வேண்டும் நமக்கு இப்போது? சுமையான கல்விகள் அதெல்லாம் அதற்கான கல்விகளை சுமந்தும் பிரயோஜனம் இல்லையோ. பரதத்துவம் தெரியாத கல்வி எதற்கு? சா வித்யா உத்தமா வித்யா வேத வித்யா சமீரிதா. அவனை உணர்த்தாத வித்தை நமக்கு எதற்கு? அவனை உணராத ஞானம் அஜ்ஞானம் என்று. அவித்தை என்றால் என்ன? அவை உணராத அவித்தை வித்தை என்பது அவனை உணரக்கூடிய காட்டக்கூடிய அனைத்தும் வித்தைதான். ஆகவே சமஸ்த சாதா சாஸ்திரங்களையும் படித்து பகவானை உணரவில்லை என்றால் அத்தனை வீணே, ஒன்றும் படிக்க வேண்டாம். ஆனால் அவனை உணர்ந்தால் போதும். எவன் உணர்ந்திருந்தால் எல்லாம் உணர்ந்தவராக ஆகிறதோ அவனே பரமி பரபிரம்மம். எல்லாவற்றையும் உணர்ந்து அவனையே உணரவில்லை என்றால் எதையுமே உணர்ந்ததாக ஆகாது என்று சொல்லிவிட்டது உபனிஷத். காலத்தினால் இருந்து ரசிக்கப்படக்கூடியவன் இந்த எம்பெருமான் தான், அவன்தான் ரட்சகன் என்பதை எடுத்துக்காட்டி உள்ளே இருக்கிற அவன்தான் பரதத்துவம் என்பதை சுலபமாக எடுத்துக்காட்டியிருக்கிறார் உஞ்சிவர்த்தி பிராமணர். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு மற்ற சாஸ்திரங்களாம் தெரியாது, இருந்தாலும் ரங்கநாதன் என்று திடமாக சொல்லியிருக்கிறார். பாருங்கள், அது சாமானியரிடத்தில் அமையும். அப்படிப்பட்ட அவரல்லவோ வணங்கும் அடிகள் ஆவார். ஜாதியில் ஒழுக்கத்தால் மிக்கோரேனும் சதுர்மறையால் கேள்வியால் தக்காரேனும். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அழகாக சொல்கிறார், உத்தம குலத்திலே பிறந்திருக்கலாம், சதுர் சாஸ்திர பண்டிதராக இருக்கலாம், அந்த ரங்கநாதன் பரதத்துவம் என்று சொல்லாதவர், அவரிடத்தில் பக்தி இல்லாதவர், வெறும் புலையர் பொன்னரங்கம் போற்றாதார் புலையர்தாம் என்று சொல்லிவிட்டார். ரங்கநாதருக்கு பிடிக்காதவர்கள் அவர்கள். சாமானியராக இருந்தால் மெம்பமானத்தில் பக்தியோடு இருப்பவர்களை உயர்ந்தவர்கள். அவர்தான் ரட்சகன். எக்காலத்திலும் எப்பொழுதும் அவன்தான் ரட்சகன். நம்முடைய சாமர்த்தியத்தினால் நாம் ரட்சிக்கப்படுவதில்லை, அவன்தான் நம்மை ரட்சிக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் நம்மை ரட்சிக்கிறான் என்பதை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம்? துக்கம் என்பதை கொடுத்திருக்கிறானோ, தூக்கம் என்பதை கொடுத்திருக்கிறானே, அதை கொண்டே நாம் தெரிந்து கொள்ளலாமே. நாம் விழித்து கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறோம். அதை சரி பண்ணுகிறோம், அதை சரி தட்டுகிறோம், அது மேலே விழுந்து விடுமோ என்று சுற்றி இருக்க எல்லாவற்றையும் பார்க்கிறோம். விஷ ஜந்துக்கள் உள்ளே வரக்கூடாது என்று எதையும் மூடி வைக்கிறோம். ஆனால் தூங்குகிற போது எது மேலே விழுந்தால் நமக்கு என்ன தெரியும்? எந்த பிராணியோ விஷ ஜந்தோ கடித்தால் நமக்கு தூக்கத்தை என்ன தெரியும்? எப்படி நாம் ரட்சகர் இல்லையோ அப்படியே தான் விழித்து கொண்டிருக்கும் போதும் நாம் ரட்சகர் இல்லை. எவ்வாறு தூக்கத்திலே நம்மை ரட்சிப்பதற்காக பகவானை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அதே மாதிரி விழிப்பிலும் அவனை நம்மை ரட்சிக்கிறான் என்று நினைக்கிற எல்லோரும் இன்பமானத்து உத்தமான பக்தர்கள். பக்தியுடைய அதுவே பரதத்துவம் என்பதை இந்த சாமானிய பிராமணர் கூற அதிலிருந்து தெளிவு கிடைத்தது. அதை புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டு நாமும் வாழ்வோம், நம்மை சார்ந்தவர்களும் வாழ்வோம், நாடும் நலம் பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு எம்பெருமானின் பாதார விந்தங்களை சரணமந்தி சரணாகதி அடைந்த அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.